உங்கள் பேர் சொல்லுண்ணே.
என் பேர் சரத்குமார்.
சரத்குமார். நீங்கள் எந்த ஊர்ண்ணே?
நான் சொந்த ஊர் ஒடிசா மாநிலம் சேதுக்கரையில் தங்கி இருக்கிறேன்.
சேதுக்கரை தங்கியிருக்கீங்க. எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
முப்பது வருஷம் ஆச்சு.
முப்பது வருஷமாக இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வருமானம் எப்படி? உங்களுக்கு வருமானம் எது உங்களுக்கு?
இதை இதை வந்து தோப்பு வாங்கிட்டு அது பழம் விற்று இப்போ கொட்டையை பழம் சேர்த்து அன்றைக்கி நான் வியாபாரம் பார்த்துட்டு குடும்பம் வளர்த்துக்கிறேன்.
ஆ, குடும்பம் வாழ்கிறீங்க.
ஆமாம்.
ஊருக்கு எப்போ போவீங்க?
ஊருக்கு மண்ணே திருவிழா ஜெகநாத்புரி ஜெகநாத்புரி தே தேர்த்துக்கு போவேன், வருஷத்துக்கு ஒரு போவேன்.
வருஷம் ஒரு டைம் போவீங்க. சரிண்ணே சரிண்ணே. இந்த பழத்தினுடைய மகத்துவத்தை சொல்லுங்கண்ணே. இந்த ஆ ஆ
அந்த பழத்தை வந்து அந்த முந்திரி பழம் இருக்க பற்றில அதை இப்போ கொட்டையை எடுத்துட்டு கொட்டையை எப்படி திருப்பி எடுத்தால் இடத்துல சுட்டு எடுத்தால் முந்திரி பருப்பு வரும், பைசில் போடுவாங்க.
ஆ சரிண்ணே.
இந்த பழம் சாப்பிட்டா, இந்த பழம் உப்பு உடனே சாப்பிட்டா அதில் வந்து இரும்புல சளிக்க சரியான மருந்து.
ஆ ஆ இந்த பழமாண்ணே?
இந்த பழம் இரும்புல சளிக்க சரியான மருந்து.
சரிண்ணே சரிண்ணே. ஆ, வேறு என்ன மருத்துவண்ணே இதில் இருக்குது?
வேறு மரத்தில் வந்து முந்திரி கொட்டையை எடுத்துகிட்டு முதல் இது கொட்டை எடுத்து பார்த்தல அதை வறுத்து இடத்துல முந்திரி பருப்பு போடுவாங்க.
ஆமாம்மா
அந்த கொட்டை இருக்க பார்த்தல இந்த கொட்டையில் முந்திரி பருப்பு பைசலில் போட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ ஆ சரிண்ணே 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 சரிண்ணே.
இல்லை வதக்கி சாப்பிடலாம், சுட்டு ஒடிச்சு சாப்பிடலாம். அது உடம்பு சக்தியான பொருள், நல்லது.
இப்போல்லாம் மக்களுக்கு வந்து இது தெரிய மாட்டேங்குதுண்ணே. சும்மா எது எதையோ வாங்கி சாப்பிட்றாங்க. நவீனம்ன்ற பேரில் வந்து இயற்கையான கிடைக்கிற பொருட்களை பழங்களை எதுவும் சாப்பிட்றதில்ல.
ஆ
தேவையில்லாத பொருட்களை சாப்பிட்டு நம்ம நோயை தான் இழுத்துக்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறில் எண்பது தொண்ணூறுலாம் பார்த்தா மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க அந்த பழங்களை.
இதை வந்து
இந்த பழங்களை வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நானும் நிறைய சாப்பிட்ருக்கேன். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து இது பிடிக்க மாட்டேங்குது. இந்த குர்குரே, லேஸு, ஓகே,
ஆமாம், அது உடம்பு கெடுதனி.
நாட்டு பழங்களே சாப்பிட மாட்டுறாங்க. அந்நிய நாட்டு பழங்கள், ஒரு இயற்கை இல்லாமல் செயற்கை வரையக்கூடிய பழங்கள், இந்த மாதிரி தான் மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க, அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஆனால் இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி சாப்பிட்ற மக்கள் வந்து யோசிக்கிறாங்க.
யோசிக்கிறாங்க.
அது நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதை வந்து நானும் சொல்கிறேன் வந்து இந்த பழத்தில் வந்து ஒரிஜினல், உண்மையான ஒரிஜினல் பழம் பழம் திண்டா உடம்புக்கு நல்லது.
ஆ, இதில் ஏதாவது உரம் எதுவும் போடுவீங்களா?
ஒரு பரம் எதே இல்லை, இதே இல்லை, அது எதே இல்லை.
தண்ணி எதுவும் விடுவீங்களா? அதுக்கு தண்ணி எதுவும் தேவையில்லை.
இதை வந்து பழம் சாப்பிட்டா வந்து இதில் தண்ணி சக்தி தானாக வராது, தானாக வரும்.
ஓ சரி சரி. தானாக வரும், உரம் சத்து இல்லாமல் தானாக வர்றது.
கிந்து நம்ம மரம் ஊண்டி வச்ச சமயம் இந்த கொட்டை விதைய வச்சு மரம் ஊண்டு வைக்கலாம்.
ஆ ஆ ஆ
வச்சு மரம் ஊண்டி வச்சு மரத்துக்கு ஒரு மாதத்துக்கு தண்ணி ஊற்றலாம்.
இந்த பழம் கொடுங்க.
தண்ணி வந்து ஒரு மாதத்துக்கு வந்து தண்ணி போடலாம்.